Hello students, welcome back to our channel Manakkar Aasiriyar. பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் அரசு பொதுத் தேர்வு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நீங்கள் படிக்கக்கூடிய முக்கியமான நான்கு மதிப்பெண் வினாக்கள் ஃபோர் மார்க் கொஷின் தான் பார்க்க போகிறோம். ஸோ வினா எண் முப்பத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் கேட்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சிறுநாற்றுப்படை இயற்றியவர் யார், நூல் குறிப்பு நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மயிலை சீனி வெங்கடசாமி நினைவு சிறப்புதலுக்கு செய்திகளை எழுது. சடாயு தந்தையாக ஏற்று ராமன் ஆற்றிய கடமைகளை எழுது. அடுத்து குகனோடு ரொம்ப முக்கியம். செம்பருதி மலைமேட்டில் தலையினை சாய்ப்பான். நாட்டியரங்கின் அமைப்பை இளங்கோவடிகள் காட்சிப்படுத்தும் பாங்கினை எழுது. வருபவர் எவனாய் எவராயினும் நன்றி செலுத்த இளஞ்சுட்டி பொருள் விளக்கம் தருக, ரொம்ப முக்கியம். ஸோ இதெல்லாம் முப்பத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி நாலில் கேட்கக்கூடிய வினாக்கள். அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு யானை புக்க புலம் போல தானும் கண்ணன் உலகம் கெடுமே வலிமையும் பொருளையும் பொருளுணர்த்தி எழுதுக. அடுத்து வினா எண் முப்பத்தஞ்சிலேருந்து முப்பத்தி எட்டு வந்து கேட்பாங்க. இதில் மனை திட்பம் அவசியமான பண்பு என்பதை குறள் நெறி நின்று விளக்குக. எங்கிருந்தோ வருகிறது வண்ணத்து பூச்சி ஒன்று பறவைகளுக்கு வரக்கூடும் நாளை இடஞ்சுட்டி பொருள் விளக்குக. ஏங்குழி ஏங்குழி நீர் ஞானத்து ஏங்குழி நீர் ஞானத்து இருளகன்றும் இடஞ்சுட்டி பொருள் விளக்குக. ஈசன் மகன் நின்றவர் ஓர் ஏழை என ஒரு மீன் இடஞ்சுட்டி பொருள் விளக்குக. இந்த ஏங்குழி நீர் ஞானத்து இருள் என்றும் கண்டிப்பாக கேட்பாங்க. பங்குனி உத்திர திருவிழா நடைபெற்ற முறையினை திருஞான சம்பந்தர் எவ்வாறு பதிவு செய்கிறார்? வேளாண் மேலாண்மை குறித்து நீவிர் பரிந்துரையொன்றை எழுதுக. கடையெழு வள்ளல்கள் ஆண்ட நாடுகள் எவை? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ கண்டிப்பாக இதில் இருக்கக்கூடிய வினாக்கள்லாம் நல்லா படித்து படித்து எழுதி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பண்டைய விரிந்த குடும்பத்தின் தொடர்ச்சியை இன்றைய கூட்டு குடும்பம் விவரிக்கவும் பொருள் வேற்றுமை அணியினை கூறி எழுதுக. இது ரொம்ப முக்கியம். ஸோ கண்டிப்பாக இதில் இருக்கக்கூடிய வினாக்கள்லாம் நல்லா தரவாக படிச்சுக்கோங்க. அண்ட் then அதுக்கு கீழேயே வந்து பார்த்தீங்கன்னா வினா எண் முப்பத்தொம்போதுலேருந்து நாற்பத்தி மூணு கேட்பாங்க. மணலில் எழுதியது முதல் தற்காலம் வரையில் எழுதப்பட்டுள்ள மாற்றங்களை தொகுத்துரைக்க. திரைப்படத்தின் காட்சி ஆற்றலை எடுத்துக்காட்டுடன் புலம்படுத்துக. பேரிடர் மேலாண்மை ஆணையம் விளக்குக. பாடான் திணையினை சான்றுடன் விளக்குக. சொற்பொருள் பின்வரும் நிலை அணியினை சான்றுடன் விளக்குக. ஏகாதேச உருவக அணியினை சான்றுடன் விளக்குக. உவமை அணியினை சான்றுடன் விளக்குக. நிரல் நிறை அணியினை விளக்குக. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு துறை பொறுத்த வரைக்கும் பரிசில் துறை, வெண்பாவிற்கு அணிய இலக்கணம், பொது இலக்கண வகைகளை எழுதுக. ஸோ கண்டிப்பாக இந்த நான்கு மதிப்பெண் வினாக்களை பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் வரக்கூடிய அரசு பொதுத் தேர்வு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நல்லா தரவாக படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நிறைய இம்பார்ட்டன்ட் கொஷின் பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ அந்த அப்டேட்லாம் வரும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோலாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வினாக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். கண்டிப்பாக இதிலிருந்து வினாக்கள் அரசு பொதுத் தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. Thank you.